எம்ஜிஆரின் ரசிகன் என்று சொல்வதிலே தான் பெருமைப்படுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாச்சும் புதுசாக பேசணும். பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அவர் பிறந்த நாளை பற்றி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா, தலைவருடைய பிறந்த நாள் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லோரும் சொல்லுவீங்க 17/1/1917 அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அதுதான் இல்லை, உங்கள் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அதில் ஒரு சின்ன இது வச்சுட்டார் தலைவர், யாருக்குமே தெரியாது. என்னென்னா, தலைவருக்கு வந்து ஒரு அரசியல் எதிரி ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, தலைவரின் நண்பர் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர் எதிரின்னா என்ன அர்த்தம்னா, தலைவர் எப்போவுமே அவரை நண்பராக தான் நினைப்பார். ஆனால் அவர் எப்போவுமே தலைவரை எதிரியாக தான் நினைப்பார். அதனால தான் அவருக்கு பேரே தலைவரின் நண்பர் எதிரி. அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு தடவை ஒரு ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து, எப்பா எம்ஜிஆர் ஜாதகத்தை பார்க்கணும், அவருக்கு எப்படி டைம் இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு உட்கார வச்சார். அவர் வந்து 17/1/1917 கணக்கை போட்டு கட்டம், ஜாதக கட்டம் போடுறாரு, ஒதுவும் சரியாக வரல. அப்போ அவர் சொல்கிறாரு, இப்போ ஜோசியர், இல்லைங்க 17/1/1917 போட்டால் இடிக்குது அப்படிங்கிற. இல்லைப்பா, ஊர் பூரா கொண்டாடுறான், உலகம் பூரா கொண்டாடுறான், இதுதான் பார்த்து. அப்போ அவர் சொன்னார், தேதி ரைட்டு, மாதம் ரைட்டு, ஆனால் வருஷம் தப்புன்னாரு. என்ன அப்படி சொல்கிறீங்கன்னா, இந்த வருஷத்தில் பிறந்திருந்தால் அவர் இவ்வளோ பெரிய தலைவர் ஆயிருக்க முடியாது, இவ்வளோ பெரிய நடிகர் ஆயிருக்க முடியாது, ஏதோ கொக்கி வச்சுருக்காருங்க அப்படின்னாங்க. என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு ஆராய்ச்சி செய்யும்போது ஜோசியர் சொன்னார், அந்த காலத்து ராஜாக்கள் தான் பிறந்த டைமு நேரத்தை யாருக்குமே தெரியாமல் வச்சுருப்பான். ஏன்னா அவங்களுக்கு கெட்ட நேரம் எப்போ வருதுன்னு எதிரி நாட்டுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வைங்க, படையெடுத்து வந்துடுவான். அதனால் ராஜாக்கள் என்ன பண்ணுவான், ஒரே ஒரு ஜோசியர், ராஜ ஜோசியர்னு அரண்மனையில் வச்சுருப்பாங்க. ராஜாவோட ஜாதகத்தை அப்படியே பத்திரமா வச்சுருப்பாங்க, யாருக்கும் தெரியாது பிறந்த நேரம் என்ன, டைம் என்ன, இது என்ன, எதுவுமே தெரியாது. அது மாதிரி இவர் கொக்கி வச்சாருங்க. என்னன்னா, அவர் பிறந்த வருஷம் யாருக்குமே தெரியலங்க, கட்டம் ஜாதக கட்டம் வரல அப்படின்னு ஒன்று கருணாநிதி சொன்னார். சாரி, அவர் எதிரி சொன்னார், எதிரியான நண்பர் சொன்னார், நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்ட்டு தலைவர் பிறந்த நாள் அன்றைக்கி ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள்ங்கிற. அப்போ அவர் என்ன கேட்டார், ஆ வாழ்த்துக்கள்னு நன்றி அப்படிங்கிற. அப்புறம் அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டு, நீங்கள் பிறந்த வருஷம் என்ன அப்படின்னு. ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், 1917, என்ன நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு இருக்காரு. இல்லை, ஏதோ பொடி வச்சுருக்கீங்க, உங்கள் பிறந்த